கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய ஊர்தி தணிக்கையில் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட 1000 கிலோ நியாய விலைக்கடை அரிசியை பறிமுதல் செய்து சங்கராபுரம் வட்டாட்சியரிடம் ஒப்படைத்தனர். புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் திருக்கட்டளை ஊராட்சியை சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் அப்பகுதியில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் அதிமுக ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரனின் மகிழுந்தை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களை உள்ளூர் அதிமுகவினர் அமைதிப்படுத்த முயன்றபோது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சென்னையை அடுத்த பொன்னேரியில் தனியார் கல்லூரி ஒன்றில் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 1450 மாணவர்கள் ஒன்றிணைந்து அண்ணல் அம்பேத்கர் போன்று வடிவமைத்து நின்றனர். இந்த காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதேபோன்று உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் காய்கறி பழ வகைகளை கொண்டு அங்கன்வாடி பணியாளர்கள் 100 விழுக்காடு வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் கோதண்டபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட சேந்தமங்கலம் கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கி 33 ஆண்டுகளாகியும் கணினியில் பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அரசின் எந்த ஒரு திட்டத்திலும் பயன்பெற முடியவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்பிரச்சனைக்கு இனியும் தீர்வு காணப்படாவிட்டால் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 689 வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்ப 825 மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், 894 ஒப்புகை சீட்டு எந்திரங்கள் ஆகியவை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. நீலகிரி மக்களவைத் தொகுதியில் 16 வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் நோட்டாவுக்கு கூடுதலாக ஒரு வாக்குப்பதிவு இயந்திரம் அனுப்ப வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் தேர்தல் அலுவலர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்பட்டுள்ளது.